perambalur karka kasadara பயிற்சி மையத்தில் பயின்று வெற்றி பெற்றவர்களை காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஞான.சிவகுமார் பாராட்டி வாழ்த்து தெரிவித்தார்.
perambalur பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள karka kasadara பயிற்சி மையத்தில் போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த மையத்தில் பயிற்சி பெற்ற 37 மாணவர்கள் அண்மையில் நடைபெற்ற இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். இவர்களுக்கான பாராட்டு விழா karka kasadara பயிற்சி மையத்தில் அதன் நிர்வாக இயக்குனர் ருத்தீஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. இதில் perambalur மாவட்ட காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் ஞான.சிவகுமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். அவர் போலீஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கு பாராட்டு சான்றிதழை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். மேலும் TNPSC Group 4 தேர்வில் வெற்றியடைந்து பணி நியமன ஆணை பெற்றவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பயிற்சி மைய ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடிவாக துணை நிர்வாக இயக்குனர் சசிரேகா நன்றி தெரிவித்தார்.
இரண்டாம் நிலை காவல்துறையில் வெற்றி பெற்றவங்களுக்கும் குரூப் 4 தேர்வில் வெற்றி பெற்றவங்களுக்கும் இன்றைக்கி பரிசுகள் கொடுத்தாங்க. குரூப் 2Aவில் வந்துட்டு எழுத போகிறவங்களுக்கு ஹால் டிக்கெட் கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு நானும் ஒரு பொண்ணு ஏடிஎஸ்பி கையால் அந்த ஹால் டிக்கெட் வாங்கினதில் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
குரூப் 4ல் பாஸ் ஆனவங்களுக்கும் இரண்டாம் நிலை காவல் தேர்வில் பாஸ் ஆனவங்களுக்கும் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாங்க. ஏடிஎஸ்பி சார் அவர் தான் வந்து கொடுத்தாரு. அவர் கையில் நான் வந்து சர்டிஃபிகேட் வாங்கினேன். அவர் கையில் வாங்கினதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் குரூப் 2Aவில் வந்து இப்போ எழுத போகிற எக்ஸாமுக்கும் ஹால் டிக்கெட் அவர் தான் கொடுத்தாரு. ஒரு மோட்டிவாக இருக்குது. அவர் கையில் வாங்கினது ஒரு ஹாப்பியாகவும் இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அவர் கையில் வாங்கினது.